ஸோ ஃபைனலி வந்து சம்மர் ஸ்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ டே ஒன்னாக நடந்தாச்சு, டே டூவும் பார்த்தீங்கன்னா நடந்துடுச்சு. ஸோ நேற்றுக்கு நடந்த சம்மர் ஸ்லாம் பெப்பரியோட ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி அவங்களே பேசிக்கிட்டாங்க. ஸோ அதில் ட்ரிபிள் ஹெச் எல்லாம் சொன்னார், ஸோ இன்றைக்கி நடந்த ஷோலாம் ஒன்றுமே இல்லை, நாளைக்கு ஒன்று எதிர்பாருங்க, ஸோ நாளைக்கு தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த வகையில் ஸோ நேற்றுக்கு நடந்த டே ஒன் சம்மர் ஸ்லாமோட இன்றைக்கி நடந்த டே டூ சம்மர் ஸ்லாம் தரமாகவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நம்ம எல்லாரும் எதிர்த்து பார்த்துட்டு இருந்த மாதிரி ஸோ பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னர் வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாரு. ஸோ அந்த ஒரு மனுஷனோட ரிட்டனே போதும் ஸோ இந்த ஷோவை வேறு லெவலில் ஆகுறதுக்கு. ஸோ அதை மீடியம் டபிள்யூ டபிள்யூ வந்து வேறு லெவலில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தரமாக புக் பண்ணாங்கன்னா டபிள்யூ டபிள்யூ யார் குறை சொல்ல போகிறாங்க? ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக இன்னைக்கு தீச்சு விட்டுருந்தாங்க எல்லா மேட்சையும். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ இன்னைக்கு சம்மர் ஸ்லாமில் நடந்த மெயின் ஈவெண்ட்டில் நடந்த கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஆக்கியான மேட்சை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரியை சொல்லலாம். குறிப்பாக கோடி ரோட்ஸோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. ஸோ உண்மையிலே வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அவரா பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஜான்சினோட என்ட்ரி தான். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் பண்ணிட்டாரு. ஸோ அவரை ஏன் ஷாக்கிங்லி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் இன்னைக்கு நடந்த சம்மர் ஸ்லாமில் ஸோ காமிச்சு விட்டாங்க. ஸோ அவர் வந்தார். ஸோ ஹீல் சீனாவாக இருந்தாருன்னா ஸோ அவர் பாட்டு டேரெக்டாக ரிங்குக்குள்ளே வந்துடுவார். பட் இது நம்ம ஓஜி ஃபேஸ் சீனா. ஸோ அவர் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணிட்டு ஸோ அங்கே இங்கே ஓடி போய் ஸோ நம்ம பழைய ஜான்சனாக பார்ப்போம்ல, ஸோ அந்த சீனாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்திருந்தார் சம்மர் ஸ்லாமுக்கு. ஸோ அந்த வகையில் அவர் ரிங்குக்குள்ளே ஓடி வந்து சாடி ஸோ ஃபைனலி ஃபேன்ஸ் மத்தியில் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு என்ஜாய் மூவ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்தது இந்த மேட்ச்சில் ஒரு சில விஷயங்களுக்காக. ஒன்று கோடி ரோட்ஸ் வந்து ஹீல் டர்ன் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா ஜான்சனா ஸோ நான்லாம் ஃபேஸ் கிடையாது, நான் இங்கே ஹீல் தான் அப்படிங்கிறத இந்த மேட்ச்சில் காமிச்சிருப்பாருன்னு நினச்சோம். ஸோ அப்படி இல்லையா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா வந்திருப்பார், இல்லை டிராவிஸ் ஸ்காட் வந்திருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு உள்ள உள்ள ஒரு லாஜிக் படி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ உண்மையை சொன்னோன்னா மேட்ச் தரமாக இருந்துச்சு. குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச். ஸோ என்ன இடத்துனாலும் அடிக்கலாம். ஸோ இந்த ரிங்கு, அதாவது இந்த அரேனாக்குள்ளே எங்கனாலும் சுற்றி போய் அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த மேட்சோட ஸ்டிபுலேஷன். ஸோ மேட்ச் ஆரம்பிச்சோன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி ஸ்டீல் ஸ்டெப்புக்குள்ளே போய் மோதிக்கிட்டாங்க. ஸோ மேட்சை தரமாக ஆரம்பிக்குது. ஸோ மேட்ச் தரமாக இருக்குது. உண்மையே சொல்லணும்னா இந்த மேட்ச் எல்லாம் ஒரு வரியில் நான் சொல்லணும் அப்படியாச்சுன்னா ஸோ இந்த சம்மர் ஸ்லாம் நடந்ததுலேயே ஒன் ஆஃப் the worth மேட்சை நான் இதை சொல்லுவேன். ஸோ குறிப்பாக நேற்றைக்கு நடந்த ரோமன் ரெயின்ஸ் மேட்ச் அப்போ ஒர்த்து இல்லையா ப்ரோன்னா ஸோ அதெல்லாம் இந்த மேட்ச் தூக்கி சாப்பிட்டுட்டு ஸோ உண்மையிலே எனக்கு இந்த சம்மர் ஸ்லாமில் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் கோடி விசஸ் ஜான்சனா. ஸோ இப்படி குவாலிட்டியாக கொடுக்குற மேட்சை தான் ரசல்மேனியா மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் ஒரு மொக்க மேட்சாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. ஸோ ஜான்சனாலாம் இந்த மேட்ச்சில் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. நான்லாம் ஜான்சனாக்கி வயசாயிட்டு ஸோ லிட்டரலாக இப்போ ரீசெண்ட் டைம்ல நடக்கிற ஜான்சனோட மேட்ச்லலாம் ஸோ நான் எதிர்பார்த்தது ஜான்சனுக்கு வந்து வயசாயிடுச்சு. ஸோ அதனால தான் அவர் ரிட்டையர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேட்சுமே இப்போ அவரால் பழைய மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு டோனில் தான் நானே இருந்தேன். பட் டேய் எனக்காடா வயசாயிடுச்சு, நான் வெறும் நடிச்சுட்டு தான்டா இருக்கிறேன், எனக்கு ஒழுங்காக டபிள்யூ டபிள்யூ புக் பண்ணால் நான் ஏன்டா இப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே ஜான்சனை குக் பண்ணிட்டாருங்க. ஸோ உண்மையிலே ஜான் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பாராட்டி ஆகணும் இந்த மேட்ச்சில். கோடி ரோட்ஸ் அண்ட் ஜான்சீனா, குறிப்பாக ஜான்சனாவும் சொல்லலாம். ஸோ அவருடைய ஒரு பழைய மேட்சை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு பழைய ஒரு தரமான மேட்ச். குறிப்பாக இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுல பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலுக்கும் ஜான்சனாவுக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும்ல. ஸோ அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் ஃபேவரட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு தான் சொல்லி இந்த மேட்சை. ஸோ இப்படிப்பட்ட மேட்சை அவங்க ரெசல்மேனியெல்லாம் எப்படியோ புக் பண்ணியிருக்கலாம். பட் அதை அந்த மாதிரி புக் பண்ணல. ஸோ பட் அதுக்கெல்லாம் தீனி போடுற மாதிரி ஸோ இன்னைக்கு இந்த மேட்ச் அமைச்சிருந்தாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு உண்மையிலே தரமாக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பார்க்குறப்போ எனக்கு இடையிலே தோணுச்சு, ஸோ இந்த மேட்ச் இதே மாதிரி சூப்பராக போயிட்டே இருக்குது. ஸோ நடுவில் டிராவிஸ் ஸ்காட் அண்டு ராக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வராண்டா, இந்த மேட்ச் அப்படியே நடந்து முடிஞ்சிடட்டும், ஸோ அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டோனில் தான் நானும் பார்த்தேன். நல்ல வேலை டபிள்யூ டபிள்யூ அந்த ஒரு தப்பு எதுவுமே பண்ணல. ஸோ டிராவிஸ் ஸ்காட்டும் வரல, ராக்கும் வரல. ஸோ உண்மையிலே நிறைய பேர் ஏமாந்துருக்கலாம். பட் அது வராமல் இருந்ததுக்கு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு தான் அது. உண்மையிலே மேட்ச் தரமாக தீச்சாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஃபேஸ் டன். ஸோ ஃபேன்ஸு மத்தியிலலாம் போய் தாறு மாறாக பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு மாதிரி இருந்துச்சு மேட்ச்சு. ஸோ உண்மையிலே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஜான்சனோட லாஸ்ட் ரன் ஏன்டா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா ஒரு வருஷத்துக்கு அவர் ஒரு ரெண்டு மேட்ச் பண்ணலே போதும். ஸோ அவரை நம்ம பார்த்துட்டே இருந்திருக்கலாம். ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூல நத்திங் சே நவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. ஸோ டபிள்யூ டபிள்யூல முடியாதது ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம ஒரு இது சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஜான்சனா அவரோட ரிட்டைர்மெண்ட் டூர் அறிவிச்சிருக்காரு. மேபி லாஸ்ட் மினிட்ல ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். எப்படி திடீர் திடீர்னு டிசிஷன்ஸையும் டபிள்யூ டபிள்யூ மாற்றுறதுனால ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா மேபி ஸோ இந்த டிசம்பருக்கு பிறகு கூட சரி வருஷத்துக்கு ஒருக்கா என் ஃபேன்ஸுகளுக்காக நான் ஒரு மேட்ச் அது ஃபைட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சந்தோஷம் தான். பட் இப்போதைக்கு அவர் அஃபிஷியலாக ரிட்டைர்மெண்ட் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய ஜான்சனாக சொல்லியிருக்காரு. சரி மேட்சை பற்றி சொல்லணும்னா மேட்ச் உண்மையில தரமான மேட்ச் தான். ஸோ கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிச்சுக்கிட்டாங்க. குறிப்பாக டேபிள், சேரு, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரிங் சைடில் இருக்கிற ஒரு டேபிள், ஸோ அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் மத்திக்குள்ளே போய் ஸோ அங்கே இருக்கிற ஸ்டீல் அந்த ஒரு தடுப்பு மாதிரி வச்சுருப்பாங்களா பேரிகேடு, ஸோ அது இப்படி எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுக்கிட்டாங்க ஒரு குறிப்பிட்ட இதில். அப்புறம் ஸோ அந்த ரேம்ப் இருக்குது தெரியுமா, ரேம்புக்கு கீழே போயிடுவாங்க. ஸோ போயிட்டு கோடி ஒரு இதில் இன்றி அவர் தெரியுமா அந்த புகை மூட்டை மாதிரி இருக்குமே. ஸோ அப்படி ஜான்சன் அவரை ஒரு ஏஏ பொசிஷனில் வச்சு ஒரு ஏஏ போட்டிருப்பார். பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு கிளாஸியாக இருந்துச்சு. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமாக எஃபெக்ட் போட்டு இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜான்சனுக்கெல்லாம் வேறு லெவலில் நம்ம சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் டிராவிஸ் ஸ்காட் யாருமே இந்த மேட்ச்சில் இன்வால்வ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் சடனாக பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஸ்டோரி, அதாவது ஜான்சனாயும் பார்த்தீங்கன்னா சடன்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதாட்டு குழப்பாம ஸோ அவர் லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக் டவுன்லேருந்து ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ண மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ பட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடியோட ஹீல் டர்னாக எதிர்பார்த்தோம். பட் அது நடக்காதது உண்மையில கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஸோ பட் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் ஒரு கட்டத்துக்கு மேலெல்லாம் கோடி தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கொஞ்சம் சீட்டிங் பண்ணிட்டாரு நிறையா. ஸோ பட் சீட்டிங் சொல்ல முடியாது, இது அஃபிஷியல் தான், ஏன்னா ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச்சில். ஸோ இருந்தாலும் அந்த ரிங்கெல்லாம் பிடிச்சி எடுத்து அடிச்சது மாதிரிலாம் நிறைய பண்ணார், கழுத்தெல்லாம் போட்டு நெரிச்சார். ஸோ பட் இதெல்லாம் லீகல் தான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் நம்ம கோடிக்கு மனசே இந்த மேட்ச்சில் கேட்டிருக்காது. ஸோ அவர் ஏதோ குற்ற உணர்ச்சியில் இருந்த மாதிரி தான் இருப்பார். பட் மேட்சுக்காக சில விஷயங்களை பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் அந்த நிறைய பண்ணாங்க. ஸோ குறிப்பாக ஜான்சனாலாம் ஒரு கட்டத்துக்கு மேலே தோத்துருவான்லாம் எதிர்பார்த்தோம். நிறையா அந்த கோடியோட ஃபினிஷர்லாம் போடுவார். பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிக் அவுட்லாம் அடிக்கிறது வேறு லெவலில் ஃபேன்ஸ் எல்லாம் கிரேஸ் ஆகிட்டாங்க அந்த மேட்ச்சில். ஸோ ஃபேன்ஸு பார்த்தீங்கன்னா அதாவது ரெசில்மேனியாவில் இருந்த டெட் ஆடியன்ஸுக்கு இந்த சம்மர் ஸ்லாமில் இருந்த ஃபேன்ஸு வேறு லெவலில் இந்த மேட்சை அவங்க கத்தி கத்தியே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ அதேமாதிரி தரமாக இந்த மேட்ச் இருந்துச்சு. ஸோ எஸ் பட் இந்த மேட்ச்சு ரொம்ப லென்த்து தான், ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு போயிருக்கு. பட் ஐம்பது நிமிஷமாக நம்மளை என்டர்டெயின் தான் பண்ணியிருக்கு. கொஞ்சம் கூட லேகும் அவ்வளோ போரும் அடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ உங்கள் யாருக்காவது இந்த மேட்ச் எந்த லெவலுக்கு பிடிச்சிருக்கு? எனக்கு அஞ்சுக்கு ஸோ அஞ்சு ஸ்டாரும் கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு இது ஃபைவ் ஸ்டார் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ உண்மையிலே மேட்சை எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இல்லைன்னா நான் இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஸோ கோடியும் ஜான்சனும் தீச்சிட்டாங்க மேட்ச்சை. ஸோ மேட்செல்லாம் இப்படி தான்ப்பா போச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனாவும் ஒரு ஒரு சூப்பரையே போடுவார். ஸோ இவரும் ரெண்டு மூணு நேரம் அப்படியே போடுவார். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிக் அவுட் அடிச்சிருவாங்க. குறிப்பாக ஜான்சனா கூட கிக் அவுட் அடிச்சிருவாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யுது, ஸோ ரெண்டு மூணு நேரத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங்லி ஷாக்கிங்லி இல்லை, ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி ஸோ அவர் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனா ஸோ இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து ஜெயிச்சுட்டாரு. ஸோ ஜெயிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவை ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சல்யூட் அடிச்சுட்டு தான் அவர் தோக்கே அடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சன் அந்த ஃபேஸ் டர்ன் கேரக்டர்லேயே ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணுவாரான்னு பார்த்தோம். பட் இல்லை. ஸோ ரெண்டு பேருமே ஹீல் டர்ன் பண்ணல, ஃபேஸாகவே பார்த்தீங்கன்னா இருந்து ஒரு தரமான மேட்சை ஃபேன்ஸுகளுக்கு கொடுத்தாங்க. ஸோ ஜான்சனாலாம் ஸோ இந்த மேட்ச்சில் வந்து அந்த டைட்டில் எடுத்து நம்ம கோடிக்கே கையில் கொடுத்து ஸோ அவரை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வளர்த்து ஸோ நீ தான்டா இன்னும் அடுத்த டபிள்யூ டபிள்யூ பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணி அழகாக கொடுத்து ஸோ இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோடியாக அவருக்கு கையெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஸோ அவரை பாட்டுக்கு ரிங்கிலேருந்து கீழே இறங்கி போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் ஜான்சனாவோட டைம் தான். ஸோ ஃபேன்ஸ் அதாவது அந்த மியூசிக்கை கட் பண்ணி விட்டாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை thank you Cena, thank you Cena அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் சான் பண்ணுவாங்க.
ஸோ நம்ம ஜான்சனாவும் எல்லாத்துக்கும் thank பண்ணிட்டு ஸோ அப்படியே ரிங்கை விட்டு அப்படியே இது பண்ணுவார். ஸோ அந்த சமயம் தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது. அதான் அது வரைக்கும் நம்ம சம்பவங்களை எதுவுமே பெருசாக இந்த மேட்ச்சில் எதிர்பார்த்துருக்க மாட்டோம், எதுவே அதாவது ஞாபகத்துக்கு வந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இந்த மேட்சை குக் பண்ணியிருந்தாங்க. ஸோ பட் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்ததை விட்டையும் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு குக் பண்ணி அந்த இதெல்லாம் மறக்கடிச்சிருச்சு. ஸோ குறிப்பாக பா பிராக் லெஸ்னர்லாம் நம்ம ரிட்டர்னை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் பிராக்னே வரட்டா கூட ஸோ இந்த மேட்சுமே போதுமானது தான். பட் இருந்தாலும் இந்த மேட்சுக்குள்ளே ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம thank you fans எல்லாத்துக்கும் ஜான்சனாக thank you சொல்லிட்டு இருக்கப்போ ஸோ அவர் வந்து அப்படியே ரிங்கிலிருந்து பையன் வெளியே வரலான்னு பார்ப்பார். ஸோ அங்கே தான் ஒரு தீம் சாங் ஹிட் ஆகுது. ஸோ அழகான ஒரு தீம் சாங் தான் நம்ம பிராக் லெஸ்னரோடது. ஸோ வேற லெவலில் பாப் ஆயிடுச்சு. ஸோ ட்ரிபிள் ஹெச்சில் இப்படியெல்லாம் குக் பண்ண தெரிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் அவங்க ஏன் இது இவ்வளோ நாளாக இப்படி பண்ணல அப்படிங்கிறது தெரில. சரி இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலேயாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மொக்கையும் பண்ணாமல் ஸோ ஒழுங்காக கொண்டு போய் அழகாக கொண்டு போகலாம். ஸோ குறிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹீல் தானே தரமாக முடிக்கணும். பட் நம்ம ஜான்சன் ஆகி அந்த ஹீல் தான் தரமாக முடியலை. ஸோ அவர் தான் இடையிலே வெட்டி விட்ட மாதிரி விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு ஸ்டோரி லைன் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதை தரமாக முடிக்கணும். சரி இப்போ நம்ம நம்ம இதுக்குள்ளே வரோம். ஸோ பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னர் ஷாக்கிங்கில் வந்துட்டாங்க. ஸோ இதில் இருந்தே தெரியுது. பட் ஃபர்தர் அப்டேட் இன்னும் வரல. மேபி நான் நினைக்கிறேன் அந்த கேஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இல்லைனா டிகோ மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனியில் இப்படி ஒரு ஆளை எடுக்க மாட்டாங்க. ஸோ ஃபைனலி அங்கே அந்த கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராக்குக்கு சாதகமாக வந்திருக்கலாம். ஸோ அதனால தான் அந்த இப்படியெல்லாம் இருக்குது வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பேன் லிஸ்ட்லலாம் இருந்தாருன்னு சொன்னாங்களா, ஸோ அது எல்லாமே ஃபேக் தான். பேன் பண்ணவர் எப்படி கொடுத்து வராங்க. ஸோ ஒரு தரமான அவரா. ஸோ எல்லா ஃபேன்ஸும் வேறு லெவலில் என்கேஜ் ஆகிட்டாங்க. ஸோ பிராக் லெஸ்னர் ஒரு சிங்க நடை போட்டு ஸோ அதாவது இப்போ ஒரு நியூ லுக்கில் இருந்தார் தெரியுமா, ஸோ அந்த ஒரு லுக்லேயே பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆகிருந்தார். ஸோ ரிட்டர்ன் ஆகி நம்ம ஜான்சன் ஆகி ஒரு அள்ளு விட்டுருக்கோம். ஸோ ஏன்டா நீ ஏன்டா இப்போ குறுக்க வந்த, நானே அடி வாங்கி தோத்துட்டு வெளியே போயிட்டு இருக்கேன், நீ ஏன்டா திரும்ப திரும்ப உள்ளார அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ யாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் சம்மர் ஸ்லாமில் ஜான்சன் ஆகியும் நம்மளுடைய ரோமன் ரைன்ஸுக்கும் அண்டு ஒரு அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான மேட்ச், அதுவும் இதே மேட்ச் தான் நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார். ஸோ அதில் தோக்கடிச்சு தோத்துட்டு இருந்த ஜான்சனா ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிராக்கு மறுபடியும் ரிட்டர்ன் ஆனப்போ ஸோ அவர் வந்து நம்ம ஜான்சன் ஆகி ஒரு ஏஏ போட்டு அதாவது எஃப்ஐஏ போட்டு போயிருப்பார். ஸோ அதே ஒரு மூமெண்ட் தான் இங்கேயும் நடக்குது. ஸோ ஜா நம்ம பிராக் லெஸ்னர் மீண்டும் உள்ளே வந்து நம்ம ஜான்சனாயே தூக்கி போட்டு போயிட்டாரு. ஸோ ஜான்சனாவோட மனசு இப்படி தான் இருந்திருக்கும், டேய் நீ ரொம்ப நாள் கழிச்சு வராமல் இருந்ததுக்கு நான் தான் உன் கையில் கிடைக்கிறேன், எப்போ பார்த்தாலும் நீ என்ன தான்டா திரும்ப வந்து வந்து என்ன அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த டைமில் வந்து இவர் தூக்கி போட்டுட்டு போயிடுவார். ஸோ இவங்களுக்கான ஸ்டோரி லைன் பெருசாக வரல. பட் இப்போ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் இருக்கிறதுனால ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் one of the worst story, அதாவது ஒரு பெஸ்ட்டு ஸ்டோரி இல்லைன்னா ஸோ இந்த ஸ்டோரி லைன் அமையலாம் நம்ம பிராக் லெஸ்னருக்கு. ஸோ பிராக் லெஸ்னர் அண்ட் ஜான்சன் ஆகிக்கான ஒரு ஃபியூடு ஆரம்பிக்கிறது மாதிரி இருக்குது. ஏன்னா பிராக் லெஸ்னர் எஃப்ஐ போட்டு போகலை. ஸோ அவர் கொஞ்சம் முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிங்கில் இருந்து அவர் போயிருப்பார்.
ஸோ உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த summer slam twenty twenty five பற்றினா பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஸோ உண்மையிலே பிராக் லெஸ்னரோட ரிட்டர்ன் வந்துருந்துச்சு, வேறு லெவலில் நான் கூஸ்பமாக ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேட்சும் தரமான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சை யாரும் குத்தம் சொல்லாதீங்க. ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான்ப்பா இந்த வீடியோ. ஸோ தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி wrestling news update, so review, unknown ஃபேக்ட்லாம் தெரியணும் அப்படி ஆச்சுன்னா ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல விட்டு ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஸோ கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ எத்தனை பேர் இன்னைக்கு இந்த சம்மர் ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோலாம் சந்திக்கிறேன். Thank you so much.